சென்னை மடிப்பாக்கத்தில் மந்தகதியில் நடைபெற்று வரும் மழைநீர் வடிகால் பணியால் வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செல்வசூரியன் நேரலையில் வழங்க கேட்கலாம். செல்வசூரியன், இது தொடர்பான முழு விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
சென்னை மடிப்பாக்கம் பகுதியில் 188வது வார்டுக்கு உட்பட்ட பகுதியில் நாம் இருக்கிறோம். இங்க கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகளுக்கு மேலாக சாலை என்பது கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நீங்க அந்த நேரலை காட்சிகளை பார்க்கலாம். நமது ஒளிப்பதிவாளர் செந்தில் காமிச்சிட்டு இருக்காரு. இந்த காட்சிகளை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே இந்த சாலை முழுவதுமே சேரும் சகதியுமாகத்தான் இருக்கிறது. இது நேற்று இன்னைக்கு இல்லை, கிட்டத்தட்ட ஆண்டு கணக்கில் இப்படிதான் இருக்கிறது. இங்க இந்த மழைநீர் வடிகால் பணிகள் என்பது கடந்த ஒரு ஆண்டுக்கு முன்பாக தொடங்கப்பட்டிருக்கிறது. அந்த தொடக்கத்திலிருந்தே இந்த சாலை என்பது இப்படித்தான் இருக்கிறது. இந்த சாலையில பள்ளி செல்லக்கூடிய மாணவர்கள் பயணிக்கக்கூடிய சாலையாக இருக்கிறது, கல்லூரி செல்லக்கூடியவர்கள் பயணிக்கக்கூடிய சாலையாக இருக்கிறது. அதே போல அலுவலகத்துக்கு தினமும் பயணிக்கக்கூடியவர்கள் செல்லக்கூடிய சாலையாக இருக்கிறது. இங்க இருக்கக்கூடிய குடியிருப்பு வாசிகள் தினமும் இந்த சாலையை தான் பயன்படுத்தக்கூடிய ஒரு நிலை என்பது இருக்கிறது. அதே போல இந்த சாலையை நம்ம காலையில வந்து பார்த்தோம். இந்த சாலை வந்து ஒரு முக்கிய பிரதான சாலையாக இருக்கிறது. கிட்டத்தட்ட அதிக அளவிலான வாகனங்கள் இந்த சாலையை கடந்து செல்லக்கூடிய காட்சிகள் நம்மால் பார்க்க முடிகிறது. இருசக்கர வாகனத்தில் செல்லக்கூடியவர்கள் கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள். அதே போல நாம் இங்க இருக்கும்போதே ஒருத்தர் வந்து இருசக்கர வாகனத்துல தடுமாறி விழக்கூடிய ஒரு காட்சி தான் இங்க இருக்கிறது. இங்க இருக்கக்கூடியவங்கள்ட்ட விசாரிச்சோம். இந்த சாலையில தினமும் இருசக்கர வாகனத்துல செல்லக்கூடியவர்கள் விபத்துல சிக்கக்கூடிய ஒரு நிலைதான் இருக்கிறது. மழைநீர் வடிகால் பணிகள் என்பது தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில நாம இந்த சாலை என்பது கடுமையாக சேதமடைந்திருக்கிறது. இது குறித்து இங்க இருக்கக்கூடிய குடியிருப்பு வாசிகள்ட்ட கேட்போம். சொல்லுங்கம்மா, எவ்வளவு நாளா இந்த சாலை வந்து இவ்வளவு மோசம்?
சார், 3 மாசமா ரொம்ப மோசமா இருக்கு. நடக்கவே முடியல. எங்க வீட்டு வாசல்ல பாருங்க, படியே இறங்க முடியாத நிலைமையில இருக்கு, வெளியே வர முடியாத நிலைமையில. இப்ப நான் வந்து பக்கத்து கேட்ல இருந்து பேசுறேன், இன்னொரு கேட்ல இருந்து. இந்த ரோடு வந்து ரொம்ப இந்த டிரைனேஜ் எடுக்க ஆரம்பிச்சதுல இருந்து, வடிகால் இது எடுக்க ஆரம்பிச்சதுல இருந்து ரொம்ப மேடும் பள்ளமா, சரியா மூடல, சரியா சீராக்கல ரோட. அதனால ரொம்ப பள்ளி ஸ்கூல் போற பசங்கள்லாம் நம்ம நேர்ல இருந்து பாக்குறப்ப தெரியுது, வீடு முன்னாடி இருக்கிறதுனால, ரோடு முன்னாடி இருக்கிறதுனால டெய்லி பசங்க கீழே விழற ஒரு சான்ஸ் இருக்கு, விழறாங்க நிறைய பேர். இந்த லேடிஸ் எல்லாம் டூ வீலர்ல வந்தா பசங்க கீழே விழுந்துடுறாங்க, கையில அடிபடுது, அழறாங்க, அந்த மாதிரி போறாங்க. சரியா? இந்த ரோடு வந்து சரி பண்ணணும், கொஞ்சம் மேடு பள்ளம் இல்லாத நல்ல சாக்கடை வந்து தண்ணி உள்ள போற மாதிரி பண்ணி நல்லா சரி பண்ணணும். அதை கேட்டுக்கிறேன், பண்ணணும்னு கேட்டுக்கிறேன் அவங்ககிட்ட நான்.
சரிங்க சார், இப்ப இந்த பகுதியில் வந்து இவ்வளவு சாலை மோசமா இருக்கு, புகார் கொடுத்தீங்களா மாநகராட்சி சார்பில்? அவங்க என்ன சொன்னாங்க?
சார், நாங்கள் புகார்லாம் எதுவுமே கொடுக்கல. இது என்னன்னா கிட்டத்தட்ட அக்டோபர்லேருந்து இங்கே இதுமாரி ஒர்க் நடந்துட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் ட்ரைனேஜ் பண்ணி எடுத்தாங்க. சரி, ட்ரைனேஜ் பணி வந்து இம்பார்ட்டன்ட் தான், அது வந்து யாருக்குமே வந்து முக்கியம் இது சொல்ல முடியாது, அது இம்பார்ட்டன்ட் தான். அது அந்த ஒர்க் பண்ணிட்டே இருக்கும்போது என்ன பண்ணுறாங்க, க்ளோஸ் பண்ணிட்டு திருப்பியும் பக்கத்தில் ஒரு காவா எடுக்கிறாங்க. இது என்னங்க பண்ணுறீங்க கேட்டால், இல்லை இல்லை இது வந்து மழைநீர் காவா போகிறதுக்காக பண்ணுறாங்க. இது வந்து என்னன்னா இந்த குணாலம்மன் கோவிலிருந்து சுண்ணாம்பு குளத்தூர் போற அந்த பார்டர் வரைக்கும் எல்ஐசி நகர், குபேர நகர் எல்லா இடத்துலையுமே இப்படிதான் இருக்கு. சில இடத்துல நல்லா இருக்கு, சில இடத்துல எதுக்கு சொல்ல முடியாது. எல்லா இடத்துலயுமே நல்லா இப்படிதான் இருக்கு. இந்த பக்கம் போனா அந்த பக்கம் போக முடியல, அந்த பக்கம் போனா இந்த பக்கம் போக முடியல, ஒரு கர்ப்பிணி பெண் போக முடியல, ஒரு ஹாஸ்பிட்டல் போக முடியல, ஒரு ஆம்புலன்ஸ் போன வாரம் ரொம்ப தவிச்சு போயிட்டாங்க. அந்த அளவுக்கு எங்க கஷ்டம். இதுல யாரு என்ன பண்றா, யார் ஒர்க் எடுக்கிறா, யார் கான்ட்ராக்டர், யார் இன்ஜினியர், யார் சூப்பர்வைசர், ஒண்ணுமே தெரியல. யாருமே வரமாட்டேன்றாங்க. வரமாட்டேங்க. எல்லாருமே என்ன பண்றாங்க, அந்த கான்ட்ராக்ட் ஒர்க் பண்றாங்க தெரியுமா. சார் நாங்க என்ன சார் பண்ணுவோம், எங்களுக்கு இந்த ஒர்க் கொடுக்குறாங்க, நாங்க என்ன சார், நீங்க எங்கள்கிட்ட குறிச்சு என்ன சார் பிரயோஜனம்ன்ற அவங்க சொல்றாங்க. அவங்க ஆதங்கத்தை அவங்க எங்களுக்கு இந்த டார்கெட்டு இதுக்குள்ள முடிச்சாகணும்னு சொல்றாங்க. ஆனா இதுக்கு எந்த வித பாசிபிலிட்டும் கிடையாது. இந்த மெட்ராஸுடைய அதிகாரி, கமிஷனர், ஆபீசர்ஸ் இவங்களாம் என்ன பண்றாங்கன்னே தெரியல. தயவுசெய்து நான் வந்து உங்களுக்கு ஒரு கெஞ்சி கேட்டுக்கிறேன், நீங்க எங்களுக்கு தயவுசெய்து ரோடு வந்து ஒரு வண்டி போற மாதிரி பண்ணி கொடுங்க. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் போறாங்க, குழந்தைங்க போறாங்க, நைட்டு வந்து எந்த பக்கம் பள்ளம் இருக்கு, எந்த பக்கம் மேடு இருக்குன்னு தெரியாம மடிப்பாக்கம் ரொம்ப அவதிப்பட்டு இருக்கு. தயவு செய்து இந்த அரசியல் வந்து எங்களை ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னு நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
மழைநீர் வடிகால் பணிகள் என்பது விரைவில் முடிச்சு இந்த மழைக்காலம் தொடங்கும் முன்பாக இந்த சாலைகளை சரி செய்து தர வேண்டும் என்பதே இப்பகுதி மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. உமா.
களத்தில் இருந்து உங்களுடைய விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி செல்வசூரியன்.